விளை நிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானை கூட்டம், அதனை வீடியோ எடுத்து வெளியிட்ட விவசாயிகளை மிரட்டிய வனத்துறை. கோவை பேரூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள கிராம பகுதிகளான தீத்திப்பாளையம், கரடிமடை ஆகிய பகுதிகளில் கடந்த சில நாட்களாக ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் சில நாள் போராட்டத்திற்கு பிறகு வனப்பகுதியில் விரட்டினர். இந்நிலையில் வனப்பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் கடும் வறட்சி நிலவி வருகின்றது. இதனால் தண்ணீர், உணவு தேடி வன விலங்குகள் ஊருக்குள் வர தொடங்கி உள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் கம்பு, சோளம், தர்பூசணி போன்ற காய்கறிகளை விவசாயிகள் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று தீத்திப்பாளையம் அடுத்த கரடிமடை பகுதியில் குட்டியுடன் விளை நிலங்களுக்குள் புகுந்த 5க்கும் மேற்பட்ட காட்டு யானை கூட்டம் விளை நிலங்களில் புகுந்து காட்டு யானைகளை டிராக்டர் உதவி கொண்டு அப்பகுதி விவசாயிகள் விரட்டி வருகின்றனர். கடந்த 5 நாட்களாக இரவு நேரங்களில் வனப்பகுதியில் இருந்து ஊருக்குள் புகுந்த யானைகள் விளை நிலங்களை சேதப்படுத்துவதாகவும், வனத்துறையினருக்கு போதுமான ஜீப் உள்ளிட்ட வாகன வசதி இல்லாததாலும் யானைகளை வனத்திற்குள் விரட்டுவதில் சிக்கல் நீடிப்பதாகவும், மேலும் யானைகளை விவசாயிகள் விரட்டிய வீடியோவை பதிவு செய்த செந்தில்குமார் என்ற விவசாயி கைது செய்வேன் என வனத்துறை ஊழியர்கள் மிரட்டுவதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டி வருவதாக கூறப்படுகின்றது.
மணலுக்காட வக்கா புண்டை வளவாட்டி வச்சுட்டு போக மாட்டேங்குது. இடத்துல பாட்டுனா சர்ன்னு பக்கத்துலேயே போய் பார்க்கலாம். வேறு வேறு
விட்றா, வேமா விட்றா,
நானே போட்டு அடே அப்பா உங்க அம்மால உக்கா எத்தனை இருக்குது உள்ள உள்ள தள்ளி உட்காரு, மரம் அடிக்கும்.
விட்றா, விட்றா, வேமா விட்றா.
எடுறா எடுறா.
விரட்டா போட்டேன்.
கேபிள் இங்க எங்கேயோ வந்துட்டு எந்த இடத்துல
போன போட்டு விட்றா.
கேபிள்.
அறுத்து விட்டேன்டா.
ஏய் ஏய் ஏய், இல்ல.
நிக்கிறா நிக்கிறா.